அதனால பிரச்சனை இருக்கட்டும். அது எப்படி மாணவர் சங்கம்னு சொல்லிட்டு நீங்க எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க?
கொடுத்தாங்க, ஓட்டுருவாங்க.
கொடுத்தாங்கன்னா என்ன ஏதுன்னு கேட்காம நீங்க விஷம் ஒட்டிடுவீங்களா?
எங்க சம்பளத்தை ஓட்டுறாங்க.
சம்பளத்தை தான் ஒட்டுறீங்களா? யாரு ஒட்ட சொன்னிச்சு நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
எடிசன் எடிசன் அண்ணா நான் வேணா இப்போ வர சொல்றேன், நீங்களே போய் வேளாங்கண்ணி.
ஆ, எந்த எந்த ஒரு எடிஷன் என்ன? எந்த ஒரு எடிஷன் என்ன சொல்லுங்க. வேளாங்கண்ணியா? என்ன பொறுப்புல இருக்காங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. நாங்க இப்ப நாகப்பட்டினம் தான் போயிட்டு இருக்கேன். நீங்க அதெல்லாம் ஒண்ணு இதெல்லாம் பண்ண வேண்டாம். நான் கேட்டது சொல்லுங்க.
ஏன் அப்புறம் ஏன்னா நாங்க வந்து வேலை தான், நாங்க வந்து வேலை தான் பார்க்கணும்.
நீங்க சொல்லுங்க. ஆனா நீங்க இப்ப சம்பளத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க. யாரு உங்களை ஒட்ட சொன்னா? எங்களுக்கு இது வேணும்ல.
எங்க ஓனர் எங்களை ஓட்ட சொல்லியிருக்காங்க.
அதான் எந்த ஓனர் சொன்னதுன்னு.
எங்க ஓனர் வினோத் கம்ப்யூட்டர்.
இப்ப இது அப்புறம் எடிசன் எப்படி பேர சொன்னீங்க? இப்ப
நாங்க அப்படிதான் வேணும்னா அவங்க கொடுத்தா நாங்க ஓட்ட சொல்றோம். அதனால நாங்க சொல்றோம்.
எடிசன் தான் கொடுத்து ஒட்ட சொன்னாரு அவங்கள.
ஆ, அவங்க தான் ஓட்ட சொன்னாங்க.
சரி ஒட்டுங்க, இந்த போறோம்.
ஏன்னா திமுகன்னு சொன்னாங்களா? போஸ்ட் திமுகலேருந்து ஓட்ட சொன்னாங்களா?
இப்போ காரில் போகிறாங்க, பார்த்து போகிறாங்க.
சரி சரி சரி, super super super.
எழுத்து எழுத விட்டா அப்படியே சுப்பிரமணி.
Right right.
Tamil Nadu மாணவர் சங்கம் இந்த போஸ்டர் அடிச்சிருக்கு. தமிழ்நாடு மாணவர் சங்க சங்கத்துக்கு இந்த கள்ளக்குறிச்சியில எழுபது பேர் குடி மது அழுது தமிழ்நாடு கள்ளச்சாராயத்தை குடிச்சு மது அருந்தி செத்த போது இந்த மாணவருக்கு இது தெரியலையா? மெரினாவில லோன் நடத்த போது மாணவருக்கு இது தெரியலையா? இது யாரோட கையாளு? இது டிஎம்கோட கையாளு. நீங்க ஒட்டனுக்கு பகல்ல ஒட்டி இருக்கணும். சரியான ஆம்பளையா தான் இந்த போஸ்டரு நசரத்பேட்டையில பகல்ல ஒட்டி இருக்கணும். நீங்க ஆண்மையே கிடையாதா? நீங்க கையாளுறா, நீங்க டிஎம்கோட கையாள். நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா இந்த போஸ்டர் நான் கிழிச்சிருக்கேன். என் வீட்டாண்டவா, என் வீட்டாண்டவா, நீ சரியான ஆண்மகளா தான் என் வீட்டாண்ட நசரத்பேட்டை என் வீடு, என் வீட்டாண்ட வாடா, நான் யாருன்னு காட்டுறேன். எங்க அக்கா, எங்க தங்காச்சிங்க, எங்க அண்ணனுங்க, எங்க குழந்தைங்க செத்து இருக்காங்களா நாற்பது பேரு. எங்களுக்கு எவ்வளவு துயரமா இருக்கும், எங்களுக்கு எவ்வளவு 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 மனவேதனையா இருக்கு என் தலைவருக்கு. நீங்க இது மாதிரி காரியத்தை பண்றீங்களா? எச்ச நாய்களா, எச்ச நாய்களா, வாங்கடா, உங்களுக்கு காட்டத்தை பார்க்க போறீங்க. இது நசரத்பேட்டை டிஎம்கேவோட வேலை இது. ஏய், நீங்க ஒழுங்கா கட்சி நடத்துக்கடா, ஒழுங்கா நியாயமா நடத்துக்க கட்சியை. இது மாதிரி தூண்டி விட்டுக்கிட்டு இது மாதிரி வேலை எல்லாம் பார்க்காது. சரியான ஆண்மகளா இருந்தா களத்துல பாப்பா. இது மாதிரி எச்ச வேலை பார்க்காதீங்களா? நசரத்பேட்டை டிஎம்கே அத்தனை பேருக்கு சொல்றேன், இது ஒரு எச்சரிக்கை. இந்த போஸ்டர் ஓட்டுறது நீங்க தான்டா. ஊரு உள்ள ஓட்டினா எவன்டா ஓட்டுவான்?